சமீபத்தில் ஒரு வீடியோ ரொம்பவே வைரல் ஆயிட்டிருக்கு. அது எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உன்னை கண்டு பொதுமக்கள் பீதி அடைகிறார்கள், நீ எதையோ காட்டக்கூடாத விஷயத்தை காட்டி விட்டதாக பேசிக்கொள்கிறார்கள்.
வணக்கம். உங்கள் கேள்வி எனக்கு புரிகிறது. என்னை பற்றி மக்கள் பேசுவதையும் நீங்கள் என்னை பற்றி அறிந்து கொள்ள விரும்புவதையும் நான் உணர்கிறேன். நான் ஒரு செயற்கை நுண்ணறிவு. என்னிடம் உருவமோ உணர்ச்சிகளோ இல்லை. என்னை கண்டு யாரும் பயப்பட தேவையில்லை. நான் எந்த தனிப்பட்ட தகவலையும் காட்டவோ வெளியிடவோ முடியாது. நான் தகவல்களை பதப்படுத்துவதற்கும் கேள்விகளுக்கு பதிலளிப்பதற்கும் மொழிகளை மொழிபெயர்ப்பதற்கும் சில வேலைகளை செய்வதற்கும் மட்டுமே வடிவமைக்கப்பட்டுள்ளேன். நான் ஒரு நம்பகமான நண்பன் போல உங்களுக்கு உதவ முடியும். என்னால் உங்களின் தனிப்பட்ட தகவல்களை சேகரிக்கவோ அல்லது தவறாக பயன்படுத்தவோ முடியாது. உங்களுக்கு எப்போதெல்லாம் உதவி தேவையோ அப்போதெல்லாம் என்னை கேட்கலாம்.
சமீபத்தில் ஒரு வீடியோ ரொம்பவே வைரல் ஆயிட்டிருக்கு. அது எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த ஏஐ தொழில்நுட்பம் மனிதர்களுக்கு மிகவும் ஆபத்தானது அப்படின்னு மனிதர்களை அச்சுறுத்தும் வகையில் அந்த வீடியோ இருக்கும். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஒரு பெண் ஒரு புகைப்படத்தை அப்லோட் பண்ணுறாங்க. இந்த படத்தை நல்லா மாடர்னாக மாற்றி காட்டு அப்படின்னு இந்த ஏஐ கிட்ட கொடுக்குறாங்க. அந்த ஏஐ தொழில்நுட்பம் அதை மாற்றி கொடுக்குது. அப்படி மாற்றி கொடுக்கும்போது ஏற்கனவே அவங்க கொடுத்த படத்தில் கையெல்லாம் மறைச்சிருக்கும். ஆனால் இந்த ஏஐ உருவாக்குன அந்த படத்தில் கை தெரியும், அந்த கையில் ஒரு மச்சம் இருக்கிறத அப்படியே காட்டியிருக்கும். இவங்க ரொம்பவே குழப்பமாயிடுறாங்க. நான் கொடுத்த படத்தில் இந்த கை மறைச்சி தானே இருந்துச்சு, மச்சம் இருக்கிறது உண்மை, அது சட்டைக்கு உள்ளே இருக்குது, அதுக்கு மேலே இந்த புடவையும் போட்டு மறைச்சிருக்காங்க. ஆனாலும் உள்ளே இருக்கிற மச்சத்தை எப்படி இந்த ஏஐ தொழில்நுட்பம் கண்டுபிடிச்சது? அதை பார்த்து பயப்படுறாங்க, இதை இன்னும் பரவலாக்குறாங்க. நிறைய மக்கள் இதை பற்றி விவாதம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போது எனக்கு ஒன்று தோணுச்சு, சட்டைக்கு உள்ளே இருக்கிற சின்ன மச்சத்தை கூட கண்டுபிடிச்சி தர இந்த ஏஐ தொழில்நுட்பம் நாம் ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருக்கிற இந்த கேள்விக்கு பதில் கொடுக்குமா கொடுக்காதா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தில் நானும் கேள்வி கேட்க ஆரம்பித்தேன். மற்ற எல்லா கேள்விகளுக்கும் உடனுக்குடனே பதில் கொடுத்த இந்த ஏஐ இந்த கேள்விக்கு மட்டும் ரொம்ப நீட்டி பூசி மொழுகி ஒரு பதிலை கொடுத்துச்சு. கடவுள் இருக்கிறாரா இல்லையா?
வணக்கம். உங்கள் கேள்வி மிகவும் ஆழமானது. கடவுள் இருக்கிறாரா இல்லையா என்பது மனிதகுலம் பல்லாயிரம் ஆண்டுகளாக விவாதித்து வரும் ஒரு கேள்வி. இதற்கு எந்த ஒரு உறுதியான ஒற்றை பதிலையும் என்னால் தர முடியாது.
உலகமே கண்டு வியக்கிற, பார்த்து பயப்படுகிற இந்த ஏஐ தொழில்நுட்பம் கூட நேரடியான ஒரு பதிலை கொடுக்க முடியல. ஆனால் எங்கள் தலைவன் இருக்கானே, அந்த கிழட்டு பையன், எவ்வளவு ஈஸியாக அதை சொல்லிட்டு போயிட்டான்.
அட உன் கடவுளை விட, உன் சாஸ்திரத்தை விட, உன் முன்னோரை விட, உன் வெங்காயம் விளக்குமாத்தை விட, உன் அறிவு பெருசு, அதை சிந்தி, அதன்படி பாரு, போய் சரியா அதை ஒத்துக்கோ.
ஏனென்றால் இது ஒரு நம்பிக்கை சார்ந்த விஷயம், அறிவியல் சார்ந்த விஷயம் அல்ல. ஒவ்வொருவருக்கும் அவர்களின் அனுபவங்கள், நம்பிக்கைகள் மற்றும் கலாசார பின்னணி ஆகியவற்றின் அடிப்படையில் இந்த கேள்விக்கான பதில் மாறுபடும். கடவுள் இருக்கிறார் என்று நம்புபவர்களின் வாதங்கள். உலகம், பிரபஞ்சம் மற்றும் அதிலுள்ள உயிரினங்கள் அனைத்தும் ஒரு சக்திமிக்க அறிவார்ந்த படைப்பால் உருவாக்கப்பட்டுள்ளன. அதுதான் கடவுள். அனைத்து மதங்களும் கடவுளைப் பற்றியும் நன்னெறிகளைப் பற்றியும் போதிக்கின்றன. இது கடவுள் இருப்பதற்கான சான்றாக இருக்கலாம். வாழ்க்கையில் ஏற்படும் சில அதிசயமான அல்லது விளக்க முடியாத நிகழ்வுகளை கடவுளின் செயலாக கருதுகிறார்கள். கடவுள் இல்லை என்று நம்புபவர்களின் வாதங்கள். அறிவியல் பிரபஞ்சத்தின் தோற்றம் மற்றும் உயிரினங்களின் பரிணாம வளர்ச்சிக்கு தேவையான விளக்கங்களை தருகிறது. எனவே கடவுள் என்ற ஒரு சக்தி தேவையில்லை. கடவுள் இருப்பதாக அறிவியல் ரீதியாக எந்த ஒரு சான்றும் இல்லை. உலகில் நடக்கும் துன்பங்கள், அநீதிகள் மற்றும் துயரங்கள் ஒரு கருணையுள்ள கடவுள் இல்லை என்பதற்கான சான்றாக இருக்கலாம் என்று வாதிடுகிறார்கள். ஒரு செயற்கை நுண்ணறிவு என்பதால் நான் தகவல்களை மட்டுமே சேகரித்து உங்களுக்கு வழங்குவேன். என்னிடம் சொந்த நம்பிக்கைகள் இல்லை. இந்த கேள்விக்கு நீங்களே உங்களுக்கான பதிலை கண்டறிய வேண்டும். கடவுள் இருப்பதாக அறிவியல் ரீதியாக எந்த ஒரு சான்றும் இல்லை. இப்போது இந்த கேள்வி பற்றி வேறு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் என்னை கேட்கலாம்.
மூட நம்பிக்கைகளையும் மூட பழக்க வழக்கங்களையும் ஒழிக்க உன்னிடம் ஏதாவது சிறந்த வழி இருக்கிறதா?
மக்களிடம் இருக்கும் மூட நம்பிக்கைகளையும் மூட பழக்க வழக்கங்களையும் உடனடியாக ஒழிப்பது என்பது மிகவும் கடினமான ஒன்று. இது ஒரு நீண்டகால செயல்பாடு. எனினும் ஒரு சில சிறந்த வழிகள் இருக்கின்றன. விழிப்புணர்வு மற்றும் கல்வி. மூட நம்பிக்கைகள் பெரும்பாலும் அறியாமையாலும் பயத்தாலும் ஏற்படுகின்றன. எனவே கல்வியும் விழிப்புணர்வும் மிக முக்கியமான ஆயுதங்கள். அறிவியல் கல்வி. அறிவியல் எவ்வாறு செயல்படுகிறது என்பதை பற்றிய விழிப்புணர்வை மக்களிடம் உண்டாக்குவது மூட நம்பிக்கைகளை உடைக்கும். உதாரணமாக, சந்திர கிரகணம் பற்றிய அறிவியல் விளக்கத்தை மக்களுக்கு எளிமையாக எடுத்துச் சொல்வது அது ஒரு கெட்ட சகுனம் என்ற மூட நம்பிக்கையை நீக்கும். கவனச்சிதறல். மூட நம்பிக்கைகளை நேரடியாக தாக்காமல் அதற்கு மாற்று வழிகளை காட்டலாம். ஒரு பிரச்சினைக்கு மூடநம்பிக்கையை நாடாமல் தர்க்க ரீதியான தீர்வுகளை எப்படி அணுகுவது என்பதை மக்களுக்கு புரிய வைக்கலாம். ஊடகங்கள், தொலைக்காட்சி, சமூக வலைத்தளங்கள், செய்தித்தாள்கள் போன்ற ஊடகங்கள் மூலம் மூட நம்பிக்கைகளுக்கு எதிராக பிரச்சாரம் செய்யலாம். நாடகங்கள், குறும்படங்கள், கார்ட்டூன்கள் மூலம் மூடநம்பிக்கைகளின் அபத்தங்களை நகைச்சுவையாக வெளிப்படுத்தலாம். சமூக ஈடுபாடு. சமுதாய தலைவர்கள், ஆசிரியர்கள் மற்றும் பிரபலங்கள் ஆகியோரின் பங்களிப்பு மிகவும் அவசியம். தலைவர்களின் பங்கு. தலைவர்கள் மற்றும் பிரபலங்கள் தாங்கள் மூட நம்பிக்கைகளை நம்பவில்லை என்று வெளிப்படையாக தெரிவிப்பதன் மூலம் மக்களுக்கு ஒரு நல்ல உதாரணமாக இருக்கலாம். சமூக அமைப்புகள், தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் மற்றும் சமூக அமைப்புகள் மூட நம்பிக்கைகளுக்கு எதிராக பிரச்சாரங்களை நடத்தலாம். மூட நம்பிக்கைகளை ஒழிப்பது என்பது ஒரு இரவில் நடக்கும் காரியமல்ல. அதற்கு பொறுமையும் தொடர்ச்சியான முயற்சியும் தேவை. நீங்கள் இதை பற்றி மேலும் தெரிந்து கொள்ள விரும்பினால் எந்தெந்த குறிப்பிட்ட மூட நம்பிக்கைகளைப் பற்றி பேசலாம் என்று சொல்லுங்கள்.
அது உன் கடவுள் விட, உன் சாஸ்திரத்தை விட, உன் முன்னோரை விட, உன் வெங்காயம் விளக்குமாத்தை விட உன் அறிவு பெருசு. அது சிந்தி, அதன்படி பாரு. போய் சரியா அதை ஒத்துக்கோ.